ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. நீங்கள் பரணி நட்சத்திரமா? நீங்கள் பரணி நட்சத்திரமா? நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து அத்திப்பழம், பேரிச்சம்பழம். இப்போ அத்திப்பழம் வந்து கிடைக்குது, ஆனா சீசன்லாம் கிடைக்கும். ஆனா பேரிச்சம்பழம் எல்லா கடையிலும் விற்கிறாங்க. இப்போ எக்கச்சக்கமா வந்துச்சு பேரிச்சம்பழம். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பரணி நட்சத்திர நேயர்களே, நீங்க பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு போங்க. நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. நீங்க போயிட்டு வரும்போது நீங்க பணத்தோட வருவீங்க. அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பேரிச்சம்பழை சாப்பிட்டு சென்றால் பணம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.